வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு 2024 செப்டம்பர் 21ஆம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாசம் 5ஆம் தேதி, தேய்பிறை சதுர்த்தி திதி, சங்கடஹர சதுர்த்தி. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 10:45 முதல் 11:45 வரை, இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் 9 முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சித்தயோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். கன்னியா லக்கினம். நட்சத்திரம் அசுபதி காலை 8 மணி வரை, பின்னர் பரணி. கீழ் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் உத்திரம். செய்யக்கூடியவை துறவரம் மேற்கொள்ளுதல், ஆன்மீக செயல்கள், வழக்கு பதிதல், விவாகரத்து, போட்டி, பிரச்சாரம், தோட்டங்கள் அமைத்தல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை பொருட்களை வாங்குதல், ஷாப்பிங், ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுதல், மருத்துவரை சந்தித்தல், மங்கள நிகழ்ச்சிகள், வழக்குகள் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் பொறுமை, ரிஷபம் தனம், மிதுனம் சினம், கடகம் உற்சாகம், சிம்மம் பாராட்டு, கன்னி நன்மை, துலாம் இரக்கம், விருச்சிகம் ஊக்கம், தனுசு மகிழ்ச்சி, மகரம் உழைப்பு, கும்பம் உற்சாகம், மீனம் அமைதி. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.